ஏங்க எல்லாருமே எங்கள்கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கீங்க, அக்கா உங்களோட சேனல் க்ரோத்துக்கு யார் காரணம்னு. என்ன கேட்டால் கண்டிப்பாக இவர் தாங்க. ஏன்னா ஸ்கிரிப்ட் யோசிக்கிறதா இருக்கட்டும், அதில் காமெடி சீன்லாம் ஆட் பண்ணுறது, எடிட்டிங் ஒர்க்கு எல்லாமே இவர் தாங்க. இவர் தாங்க முக்கிய காரணம்.
ஐயோ அப்படிலாம் கிடையாதுங்க, பொய் சொல்றா சரிங்களா. இந்த சேனல் க்ரோத் ஆகிறதுக்கு மொத்த காரணமே இவ தான். இவ இல்லை அப்படின்னா நம்ம சேனல் ஓடாது, அது உங்களுக்கே தெரியும். சும்மா நான் வந்து கூட தாங்க இருக்கேன்.
ஏங்க இவர் பொய் சொல்றாருங்க, இவர் தாங்க.
ஏ சும்மான்று ஆளை பாரு, நீ தான் எல்லாத்துக்கும் காரணம்.
ஏங்க நீங்க தாங்க.
ஏ சி போப்பா, நீ தான் காரணம்.
இல்லைங்க நீங்க தாங்க.
நீ போ. கௌரி சிரிச்சுக்கிட்டே வந்து ஒரு ஹாய்னு ஒரு சொல்லு.
ஆ ஹாய்.
என்ன ஹாய்? பத்து டேக்கு போயாச்சு, என்ன பேஸ்ட் விளம்பரத்துக்கா போற? ஈன்னு இழிச்சுக்கிட்டு ஹாய்ன்ட்டு. சிரிச்ச மாதிரி இருக்கணும், சிரிக்காத மாதிரி இருக்கணும்.
இங்க இருங்க, சும்மா குறை சொல்லிக்கிட்டே இருக்காதீங்க. நான் எல்லாம் கரெக்டாக தான் நடிச்சுக்கிட்டு இருக்கேன். நான் இல்லைன்னா தெரியும் இங்க எப்படி சேனல் போகுதுன்னு.
ஸ்கிரிப்ட் எழுதுறது, எடிட்டிங் பண்றது எல்லாமே நானே. நீ உன்னால தான் ஓடிக்கிட்டு இருக்கா? லூசா?
ஓ அப்படியா? நீ வா, ஏரியா விட்டு வெளில வா, பார்த்துக்கலாம் வா. நீ வெளில பார்த்துக்கலாம் வா, பார்த்துக்கலாம் வா.
பாத்துக்கலாமா? பாத்துக்கலாமா? வா வெளில போலாம் வா.
சேனல் என்னால தான் ஒன்று என்ன சொல்றியா?
நீ வா வெளில பாத்து பாத்து பாத்துக்கலாம்.
பார்த்துக்கலாம் வா, பார்த்துக்கலாம் வா, ரெண்டு பேருமே பார்த்துக்கலாம் வா.